ஹொய்சாலேஸ்வரர் கோயில் தூரம் இருந்து பார்க்கும்போதே இவ்வளோ அழகாக இருக்கே. இந்த கார்டன்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க.
Hello friends, welcome to Chithra win oor Sutralam vanga. ஹலபேடு கோயிலுக்கு வந்திருக்கோம். வாங்க, இந்த சிற்பங்கள்லாம் எப்படி இருக்குது, இந்த சாமி எப்படி இருக்குது, எல்லாத்தையும் பார்க்கலாம்.
ஹொய்சாலேஸ்வரர் கோயில் ஒரு சிவன் கோயில். இது இந்தியாவில் கர்நாடக மாநிலத்தில் ஹலபேடு அப்படின்ற இடத்துல இருக்குது. அந்த கோயிலை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இங்கே எவ்வளோ பெரிய கார்டன் பாருங்கள். அந்த கோவிலை சுற்றி பெரிய கார்டனு ரொம்ப அழகாக பராமரிச்சிருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப ரம்மியமாக நல்லா இருந்தது. அதையெல்லாம் தாண்டி இப்போ நம்ம கோவில் உள்ள போக போகிறோம். இந்த கோவில் வந்து பன்னெண்டாம் நூற்றாண்டில் விஷ்ணுவர்தன் ஆட்சி காலத்தில் தான் கட்டப்பட்டுச்சு. இது வந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தொன்னாம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டதாக தொல்லியல் துறையில் சொல்கிறாங்க. கிபி பதினாலாம் நூற்றாண்டில் சுல்தான்கள் படையெடுக்கும்போது அந்த ஹலபேடை தாக்கி கொள்ளையிட்டாங்க. அந்த சமயத்தில் வந்து இந்த கோவிலை வந்து ரொம்ப அழிவு பாதைக்கு கொண்டு போயிட்டாங்க. சிற்பங்கள்லாம் இந்த அழகான சிற்பங்களெல்லாம் உடச்சி ரொம்ப கோயில் சொத்தெல்லாம் கொள்ளையடித்து ரொம்ப அழிவு பாதைக்கு கொண்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அது கவனிப்பாரற்று ரொம்ப வருஷம் அப்படியே இருந்தது. இந்த கோவிலை வந்து கேத்தமல்லன் கேசரசேத்தி அப்படின்ற ரெண்டு பெரிய செல்வந்தர்கள் தான் இந்த பேலூரில் இருக்கிற விஷ்ணு கோவிலுக்கு போட்டியாக இந்த சிவன் கோயிலை கட்டினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து ரெண்டு மண்டபமும் ரெண்டு கோவிலும் தனித்தனியாக இருக்குது. ஒன்று வந்து ஹொய்சாலேஸ்வரர் அப்படின்னும் ஒன்று சாந்தலேஸ்வரர் அப்படின்னும் அழைக்கப்படுது. விஷ்ணுவர்த ஹொய்சாலேஸ்வரர் அப்படின்ற மன்னனுடைய பெயரால் ஒரு கோவிலும், சாந்தலேஸ்வரி அப்படின்ற அவருடைய மனைவி பெயரால் சாந்தலேஸ்வரர் கோவில் அப்படின்னும் ரெண்டு கோவில்கள் அமைச்சாங்க. ரொம்ப நுணுக்கமான சிற்ப வேலைப்பாடுகளை செய்யறதுக்கு வந்து சோப்புக்கல் அப்படின்ற ஒரு வகை கல்லாலேயே இந்த கட்டடம் கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. இங்கே இருக்கிற ரெண்டு கோயில்களும் கிழக்கு நோக்கிய வகை அருகருகே அமைச்சிருக்காங்க. இந்த கோயிலில் ஒவ்வொன்றுத்துக்கும் முன் மண்டபம் இருக்குது. கருவறையில் சிவன் கோயில் அப்படின்றத குறிக்கிறதுக்காக லிங்க வடிவங்கள் வச்சுருக்காங்க. உட்பகுதியில் கோவிலுடைய தளவாடம் எளிமையான தோற்றம் அளித்தாலும் வெளிப்புற சுவர்கள் வந்து வெளியே துருத்திக்கிட்டு ரொம்ப அழகழகான சிற்ப வேலைப்பாடுகளோட ரொம்ப அழகாக அமைச்சாங்க. இந்த கருவறைக்கு மேலே இருக்கிற கோபுரங்கள்லாம் அழிஞ்சிட்டு இருக்குது. அதெல்லாம் வந்து நட்சத்திர வடிவில் இருந்திருக்கலாம் அப்படின்னு கருதப்படுது. இந்த கோவிலுக்கு உட்புறத்துலேயும் வெளிப்புறத்துலேயும் இருக்கக்கூடிய நுட்பமான வேலைப்பாடுகளோடு கூடிய சிற்பங்கள் வந்து இந்திய கட்டடக்கலைக்கே ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. ஆயிரம் வருஷங்களை தாண்டி இருக்குது. இந்த சிற்பங்கள்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்க்கலாமா? நவகிரகங்களெல்லாம் வந்து மேலே உச்சியில் வந்து கோயிலுடைய கருவறைக்கு எதிரில் அமைச்சிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. நவீன உபகரணங்கள் எதுவும் இல்லாத அந்த காலத்தில் கையிலேயே வந்து இந்த சிற்ப வேலைப்பாடுகளெல்லாம் இவ்வளோ நுணுக்கமாக எப்படி செஞ்சுருப்பாங்க அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த கோவில் கருவறைக்குள்ளே இருந்த தூண்கள்லாம் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக ரொம்ப அழகாக அமைச்சிருக்காங்க. ரொம்ப வேலைப்பாடுகளோடு இருந்தது. இதையெல்லாம் பார்த்துட்டு மூலஸ்தானத்தில் சிவன் ரொம்ப அழகாக வீற்றிருந்தார்.
சிவனுக்கு முன்னாடி ரெண்டு பக்கமும் துவாரபாலகர்கள், அவர்களுடைய சிற்பங்களை பாருங்கள். நகைங்க எதுக்குங்க, அவ்வளோ அழகான சிற்ப வேலைப்பாடுகளோடு அந்த வாயிற்காவலர்கள் இருந்தாங்க. உள்ள சிவன் அழகாக வீற்று இருந்தார். நாங்கள் வணங்கி ஆசீர்வாதம் பெற்றுட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்து சிற்பங்களெல்லாம் பார்க்க வந்தோம். இந்த கிரீடமும் நகையும் கை வளையல்களும் அடடடடா, வா விவரிக்க வார்த்தைகளே இல்லை, அவ்வளோ அழகாக இருந்தது. ஒவ்வொரு தூண்லேயும் நாலு புறமும் வந்து நடன பெண்கள் அமைச்சிருந்தாங்க. அந்த நடன அசைவுகளை அந்த தூணில் வந்து அவ்வளோ அழகாக செதுக்கியிருந்தாங்க. அந்த இடுப்பு வளைஞ்சி, காலுடைய பாதங்கள், அந்த முத்திரை எல்லாம் வந்து நேரில் ஒரு பெண்மணி நடனம் ஆடினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த சிற்பத்தில் வடிச்சிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. உலகத்தில் எந்த மூலையில் எந்த நாட்டிலையும் வந்து இவ்வளோ அழகான சிற்ப வேலைப்பாடுகள் இருக்குமா அப்படின்னா அது ஆச்சரியம்தான். வெளியில் மிகப்பெரிய நந்தி இருந்தது. மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. அதுலேயே வந்து அந்த கோவிலை நாங்கள் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். அந்த நந்திக்கு எவ்வளோ அழகான வேலைப்பாடுகள் பாருங்கள். அந்த துணி மாதிரி, நகை மாதிரி, கழுத்தில் அந்த மணி கட்டின மாதிரி எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க பாருங்கள். அந்த நந்தியை நாங்கள் விதவிதமாக பார்த்துட்டு அப்படியே சுற்றி வந்தோம். ரொம்ப அழகாக இருந்தது. அந்த மணியை பாருங்கள் எப்படி இருக்குது, கழுத்தில் கட்டின மணியை. ஒவ்வொரு சன்னதியிலையும் மேல் விதானத்தில் வந்து அங்கே ஒரு சிற்பம். இந்த சிவன் எப்படி இருக்காரு பாருங்க.
லைட்டாக அந்த ட்ரெஸ்லிங் பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு மழை. அதுலேயே நனைஞ்சிட்டு நாங்கள் அந்த சிற்பங்களை பார்த்தோம். இத்தனை வருஷத்தினுடைய மழை, வெயில், குளிர் எல்லாத்தையும் தாண்டி இந்த சிற்பங்கள் இவ்வளோ அழகாக இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. சுற்றி அந்த கார்டனையும் ரொம்ப அழகாக பராமரிச்சிருக்காங்க. அந்த யாழி உருவங்கள்லாம் செதுக்கியிருந்தாங்க. யானை பாருங்கள் லைனாக எப்படி இருக்குது.
அமுதம் அமுதம் அமுதம்.
சிவனுடைய விதவிதமான போஸுங்களை வந்து சிற்பமாக செதுக்கியிருந்தாங்க. ஒன்றொன்றும் ஒரு பேரழகு. கண்ணாடி பார்த்து அலங்காரம் பண்ணிக்கிற மாதிரியெல்லாம் இருந்தது. அந்த காலத்தில் கண்ணாடி இருந்ததா என்ன? அந்த பூநூல், ஒரு பறவைகளோட விளையாடுறது, விலங்குகளோட விளையாடுறது எல்லாத்தையும் அப்படியே சிற்பமாக செதுக்கி வச்சுருக்காங்க. எவ்வளோ நாளாயிருக்கும் இதெல்லாம் செதுக்கி முடிக்க? எதுவும் ஒட்டி வச்ச மாதிரி கூட இல்லை, ஒரே கல்லில் செதுக்கின மாதிரி இருக்குது. ஒன்றும் இல்லாமல் எப்படி இவ்வளோ அழகாக செதுக்க முடிஞ்சதுன்றது ஆச்சரியமாக இருந்தது. ஒரு மாடு மேலே ஒரு மாடு மேலே எத்தனை நேரி நிற்கிற மாதிரி இருக்குது பாருங்க. அந்த கை விரல்களோட அழகு, கால் அப்படியே சாஞ்சி தா நின்னா எப்படி இருக்கும் ரெண்டு காலும், அந்த அழகு. அடடடடா. காளை மாட்டு மேலே சிவன் அமர்ந்திருக்கிற மாதிரி இருக்குது, சிவனும் பார்வதியும். அந்த சுற்றுச்சுவர்களில் இருக்கிற அந்த யானை, குதிரை அதெல்லாம் பாருங்கள். லைனாக ஒரு லைன் ஃபுல்லாக யானை, ஒரு லைன் ஃபுல்லாக குதிரை, அப்படியே வரிசையாக செதுக்கி வச்சுருக்காங்க. இங்கே இருக்கிற சிவன் பார்வதி பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு. இது அம்பிகை, நிறைய பன்னிரெண்டு கைகளோடு இருந்தாங்க. இவர் நரசிம்மன். அந்த இரண்யவதம் அப்படியே அந்த சீனை வயிறு கிழிக்கிற மாதிரியான அந்த இது சீனை அப்படியே சிலையாக வடித்து வச்சுருக்காங்க.
இது மேளம் வாசிக்கிற மாதிரி இருக்குது. இது விநாயகர். இதெல்லாம் நடன பெண்கள். போர் புரிகிற அந்த இடத்துல இருக்கிற சீன் மாதிரி பண்ணியிருக்காங்க. அந்த அரசியை கடத்திட்டு போகிற மாதிரி இருந்தது ஒரு சில பெண் சிலைகளுக்கெல்லாம் வந்து மார்பக கச்சை இல்லாமல் ஓப்பனாக தான் இருந்தது. அந்த காலத்தில் பெண்கள் அப்படி தான் இருந்தாங்கன்றதை காட்டுற மாதிரி இருந்தது. பேலூர் கோவில் தான் வந்து விஷ்ணுவர்தனால் கட்டப்பட்டது, மன்னரால் அப்படின்னாங்க. இது வந்து ஊரில் இருந்த செல்வந்தர்களால் சிவன் கோவிலுக்காக கட்டப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னாங்க. இந்த சிவன் சிலை வந்து உடுக்கை ஆட்டியபடி நிர்வாணமாக தான் இருந்தது. இங்கே இருக்கிற ஒவ்வொரு சிற்பங்களுக்கும் ஒரு ஒரு தனித்தனி கதைகளும் வரலாறும் இருக்குது. விநாயகர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே வந்து நீங்கள் ஒரு கைடு வச்சுக்கிட்டிங்கன்னா அவர் ஒவ்வொரு சிற்பத்துக்கும் ஒரு கதை சொல்கிறாரு. கேட்குறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக ரொம்ப நல்லாவும் இருக்குது. அப்படியே நம்மளேவும் அந்த சிற்பங்களை ரசிச்சுட்டு அப்படியேவும் வரலாம். ரொம்ப அழகான இந்த கோவிலை வந்து வாழ்க்கையில் ஒரு முறையாவது நம்ம போய் பார்த்துட்டு வரணும். இந்த சிற்பங்க வேலைப்பாடு செஞ்ச அந்த சிற்பிகளுக்கு கொடுக்குற மரியாதையாக அதை நம்ம நான் நினைக்கிறேன்.
உலகத்தில் எந்தெந்த நாட்டுக்கோ போய் எதை எதையோ ரசிச்சுட்டு வரோம். நம்ம நாட்டில் இருக்கிற கலை பொக்கிஷங்களை நம்ம தானே ரசிக்கணும் ஃபஸ்ட்டு. அழகான இந்த கோவில்களுடைய முழு வெளிப்புற தோற்றம் இது. ரசித்து முடிச்சுட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். வெளியிலேயே வந்து ஒரு அழகான விநாயகர், பெரிய விநாயகர் இருக்கார். கையெல்லாம் உடச்சி வச்சுட்ருக்காங்க. இருந்தாலும் அதனுடைய அழகும் தெய்வீகமும் குறையில, ரொம்ப அழகாக இருக்குது. என்னோட சேர்ந்து ஹலபேடில் இருக்கிற ஹொய்சாலேஸ்வரர் கோவிலை நீங்களும் ரசிச்சிருப்பீங்க, அதனுடைய சிற்பங்களை பார்த்து வியந்திருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye, see you, tata.